என் காதலியை விடுடா.
அதெல்லாம் விட முடியாது.
இரு இரு, நான் என்னை உன்னை துப்பாக்கியை வச்சு எப்படி உன்னை சுடவான் பாரு. ஏ என்ன பண்ணலாம்? துஷிகால்.
ஐயோ, உன் காதலியை நீயே கொன்னுட்டியடா.
ஆமாடா, இப்ப பாருடா, இந்த வச்சிக்கடா துப்பாக்கிய. ஆ பத்தியா என் காதலியை எப்படி அடிச்சேன்னு? இப்போ உன்னைய புரட்டி எடுக்கிறேன்டா. ஜிக்கு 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 பத்தியா? வாமா செல்லக்குட்டி, நம்ம தப்பிச்சு போகலாம் வாமா. என்னம்மா பார்க்குற? இரு இரு, உனக்கு நான் கயிறை கட்டி கீழே இறங்குறேன் பாரு. வா வா, கமான் லேடி கமான். ஆகா இன்ப நிலாவினிலே. ஓகோ ஓகோ, பார்த்து பார்த்து கீழே ஒருத்தன் இருக்கிறான். அவன் மண்டையில் நான் விழலாமா? வேண்டாம் வேண்டாம், அவனுக்கு தெரியாமல் நம்ம அந்த காரில் தப்பிச்சு போகலாம். கார் ஆப்ஷனை செலக்ட் செய்யுங்கள். டிகிங். ஆ பியோம் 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 பிஞ்சுக்கா. மெல்லவாமா செல்லக்குட்டி. அடி பாவி, மெல்லவான்னு சொன்னனடி, கேட்டியாடி? இரு இரு, இப்போ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணக்கூடாது, அவன் மண்டையிலேயே விழுந்துடுறேன். ஆ அவ்வளோதான், செத்தான்டா. ஆ இப்போ வா, உன்னையெல்லாம் நம்புனா இப்படி தான் ஆகும்.